நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் விடுப்பதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெருங்கோட்டில் ஜெர்சியில் ஒரு செவல சட்டை சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ரேர் கலரான மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Jersy கிராஸ் மாடு தாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. மூன்றாவது ஈத்துனால வந்து பார்த்தீங்கன்னா வயலில் குறைஞ்ச ஒரு 4-5 ஈத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக கறந்துக்கலாங்க. மாடு அந்த தரத்தில் இருக்க நல்ல எலும்புகானத்தில் ஒரு வாட்ட சாட்டத்தில் இருக்குதுங்க. நல்ல நீரேத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. நல்ல சைஸில் ஒரு பெருவெட்டான செவல சட்டையில் ஒரு மாடு வாங்கணுன்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மடி தோல் லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக கண்ணு போகிற டைமில் ஃபுல்லாக மடி வரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்துலேயே ஒரு நாளைக்கு 8, 7, 15 லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்துலேயும் தாராளமாக அதே கறவை திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு உண்மையிலுமே அந்த தரத்தில் இருக்குதுங்க. இன்னும் மடி வந்து இப்போ தான் எடுக்க ஸ்டார்ட் ஆகுது. கண்டிப்பாக கண்ணு போகிற டைமில் நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையோட லாபத்துக்கு அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு நல்ல தரத்தில் இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்தாலும் கறவை கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. Jersy கிராஸில் செவல சட்டையில் எல்லா கிளைமேட்டுமே தாங்குற மாதிரி நல்ல மூலச்சந்தத்தில் ஒரு கலர்ஃபுல்லான மாடாக வயலில் குறைஞ்ச 4-5 கறக்கிற மாதிரி வேணும், கறவை ஒரு 15 லிட்டர் கறவை திறன் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 68,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டினம் அருகில் இருக்கக்கூடிய நீர்மூழ்கி குட்டை என்ற ஊரில் இந்த மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்யிருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்கிறாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.